பாம்பே நடுவுல நிக்காத, ஏய் தள்ளி போ, ஏய் தள்ளு, ஏய் தள்ளி போயிடு, இல்லைன்னா சைக்கிளை மிதிச்சு அடிபட்டுருவேன். ஏ பாம்பே, நான் உன்கிட்ட எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தள்ளி போ தள்ளி போன்ட்டு. இப்ப பாரு சைக்கிளை மிதிச்சு உனக்கு அடிபட்டுருச்சு. ஐயோ, இந்த பாம்பை நானே சைக்கிள்ல ஏத்தி சாவடிச்சிட்டானே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
என்னங்க டாலிஷ் பதட்டமா நின்னுட்டு இருக்கான், என்னாச்சு? ஏ டாலிஷ், என்னாச்சு? ஏன் இப்படி பதட்டமா நின்னுட்டு இருக்க?
ஏ சாம், நான் சைக்கிள்ல வரும்போது இந்த பாம்பை ஏத்திட்டேன். இந்த பாம்பு செத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன டாலிஷ், இது ஒரு இச்சாதாரி பாம்பு. இது உன்னை கண்ணுலயே போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஏ சாம், என்ன பைத்தியம் மாதிரி உளர்ற?
இல்ல டாலிஷ், நான் உண்மையா தான் சொல்றேன். இதை நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன். அது யார் சாவடிக்கிறாங்களோ அது அவங்கள பழி வாங்காத விடாது. அது சாவும் போது கண்டிப்பா அது கண்ணுல அது உன்னை போட்டோ எடுத்துட்டு இருக்கும்.
ஐயோ, அப்ப இப்ப என்ன நடக்க போகுது?
இந்த இச்சாதாரி பாம்போட ஜோடி கண்டிப்பா உன்னை தேடி வந்து பழி வாங்கும்.
ஐயோ, என்ன பழி வாங்குமா? ஐயோ
டாலிஷ், அந்த பாம்பு கண்டிப்பா உன்னை தேடி வந்து பழி வாங்கும். உன்னை அது சும்மாவே விடாது.
ஐயோ சாமி, என்ன பயமுறுத்தாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டாலிஷ், அந்த இச்சாதாரி பாம்போட ஜோடி உன்னை பழி வாங்க வந்துடுச்சு.
ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ பாட்டி, ஐயோ தாத்தா, ஐயோ சாமி, என்னை எப்படியாவது காப்பாத்துறா.
டாலிஷ், நீ எதுக்கும் பயப்படாத. நம்ம உடனே இங்க இருந்து ஓடலாம். அந்த பாம்பு நம்மள என்னதான் பண்ணுதுன்னு பாத்துடலாம்.
ஏ பாம்பு நடுவுல நிக்காத, ஏ தள்ளி போ, ஏ தள்ளு, ஏய் ஏ தள்ளி போயிடு, இல்லைன்னா சைக்கிளை மிதிச்சு அடிபட்டுருவேன்.
அங்க பாத்தியா டாலிஷே, அந்த இச்சாதாரி பாம்போட ஜோடி அது கண்ணுல இருந்து எல்லா போட்டோவையும் காப்பி பண்ணிட்டு இருக்கு. அது கண்டிப்பா உன்னை சும்மா விடாது. உவ்வே, உவ்வே. இந்த நாத்தம் எங்க இருந்து அடிக்குது? டேய் டாலிஷே, என்னடா பேண்ட்லயே உச்சா போயிட்டியா நீ? டாலிஷே, நீ ரொம்ப பயந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ஐயோ அந்த பாம்பை கொத்தாம விடாத போல இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ டாலிஷ், நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த அண்ணா நான் கூட இருக்கும் போது அந்த பாம்பு உன்னை எதுவுமே பண்ண முடியாது.
ஐயோ சாம், அந்த பாம்பு என்ன பாத்துருச்சுன்னு நினைக்கிறேன், அது என்ன கொத்த வருது. சாமி, அது என் போட்டோ பாத்துருச்சுல, கரெக்டா என்னதான் தேடி வருது.
அப்புறம் என்ன நிக்கிற? ஓடுறா ஓடு.
ஐயோ டாலிஷே, அந்த பாம்பு ரொம்ப கிட்ட வந்துருச்சு, அது நம்மள கொத்தாத விடாது போல. ஏய் சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கலாம்.
ஆ சரி.
டாலிஷ் சீக்கிரம் கதவு சாத்தி, இல்லைன்னா அந்த நாகினி உள்ள வந்துரும்.
ஆ இதோ சாத்துறேன். ஐயோ அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க?
ஐயோ அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க?
ஏய், எதுக்கு இப்படி கத்துறீங்க ரெண்டு பேரும்? ஏய், எதுக்கு கதவு சாத்திட்டு இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, இச்சி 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 இச்சி.
ஏய், என்ன இச்சி இச்சி, என்னாச்சு சொல்லு?
அம்மா, வெளியே இச்சாதாரி பாம்பு இருக்குமா, அது என்ன கொத்தாதான் விடாதுமா. ஐயோ.
என்னது இச்சாதாரி பாம்பு உங்களை விரட்டிட்டு வந்தா நீங்க என்ன பண்ணீங்க அத?
அம்மா அத நான் சொல்றேன். டாலி சைக்கிள் ஓட்டிட்டு வரும்போது அந்த இச்சாதாரி பாம்பை அவன் ஏத்திட்டான். அவன் ஏத்துன பாம்பு செத்து போயிடுச்சு. இப்ப அந்த பாம்போட ஜோடி இவனை துரத்திக்கிட்டு வருது.
என்ன?
அம்மா, அந்த பாம்பு இப்ப நம்ம வீட்டு வாசல்ல தாம்மா இருக்கு.
அப்படியா? நான் போய் பாக்குறேன். ஆமாடா, நீங்க சொன்னது சரிதான், பாம்பு வாசல்ல தான் நிக்குது.
அம்மா, அந்த பாம்பு எனக்கு தாம்மா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வர எனக்கு எக்ஸாம் இருக்கு, நான் எப்படி ஸ்கூலுக்கு போவேன்?
அழாத டாலிஸ், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உன்னை காப்பாத்த.
அம்மா இப்ப அந்த பாம்பு கிட்ட இருந்து எப்படிம்மா இவனை காப்பாத்த போறீங்க?
இப்பவே அந்த பாம்பை போய் நான் விரட்டி விட்டு வரேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் போய் துரத்துங்க.
போங்க போங்க.
இருங்க, நான் முதல்ல போய் கொம்பு எடுத்துட்டு வரேன். இப்ப பாக்குறேன் அந்த பாம்பு என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்குதுன்னு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து என் பையனை கொத்த வருவேன் உன்ன. ஐயோ கடவுளே, ஐயோ அந்த பாம்பு ரொம்ப மோசமானது, என்னைய கொத்த வருது.
ஐயோ அம்மா, எனக்கு வயிறுலாம் கலக்குது.
ஏய், வயித்த கலக்குதுன்னு ஏன்டா இங்க நிக்கிற? போய் டாய்லெட் போடா போடா.
ஆ நான் போறேன். ஐயோ அம்மா, இந்த பாம்பு நான் எங்க போனாலும் விடாது போல இருக்கே. காப்பாத்துங்க.